ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரீசெண்டாக Vivo V forty இந்த ஃபோன் வாங்கியிருந்தோம். ஸோ பார்க்க லுக்கு இருக்க மாதிரி இருக்குது. நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது. ப்ராசஸர் ஸ்பீடு செம்மையாக இருக்குது. எது டவுன்லோட் பண்ணாலும் ஈஸியாக டவுன்லோட் ஆகும். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் ச டவுன்லோட் ஆகும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது. இந்த பேக் கவர் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. நாங்கள் அமேசானில் பை பண்ணோம். அமேசானில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரைஸஸ் போடுறாங்க. நாங்கள் வாங்கும் போது தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போட்டிருந்தாங்க. நீங்கள் இந்த மாடல் உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கினீங்க, இல்லை பக்கத்தில் இருக்க ஷோரூமில் என்ன ப்ரைஸுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் எனக்கு பிடிச்சதே இந்த கர்வ்டு டிசைன் தான். இங்கே பாருங்களேன், ரொம்ப லுக்காக இருக்குது. அப்புறம் இதில் இருக்க இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த கேமரா தாங்க. ஸோ ஃபிஃப்டி மீட்டருக்கு அங்கிட்ட நின்னா கூட ஃபோட்டோ உடையாமல் ஒரு குவாலிட்டியாக எடுத்து கொடுக்குது. வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபோர் கே குவாலிட்டியில் செம்மையாக எடுக்குது. இதுதான் எனக்கு இந்த ஃபோனில் பிடிச்சது. உங்களுக்கு இந்த Vivo ஃபார்ட்டியில் என்ன பிடிச்சதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு புது ஃபோனை ஓப்பன் பண்ணுறதுனாவே ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுவும் நம்ம ஓனாக சொந்தமாக வாங்கணும்னு வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பேக்கிங்லாம் எப்போதும் போல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரிங்க, இதோட என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா ஒரு டைப் சி சார்ஜர் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பேக் கவர் கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்லா பேக்கிங்குமே சூப்பராக இருந்துச்சு. ஃபோன் எடுத்தோடனே செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு லுக் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஓப்பன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.